ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் 1 kg chiken biriyani எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்குறோம். முதல்ல ஒரு தேக்ஸை எடுத்துக்கிறோம். அதில் வந்துட்டு ஒரு 200 ml oil, அப்புறம் 4 ஏலக்காய், 4 பட்டை, 4 இலை போட்டு சேர்த்துக்கிறோம். இது நல்லா வறுத்துக்கிறோம், பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறோம். பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு ஒரு 600 கிராம் வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டுருவோம். இந்த வெங்காயம் எவ்வளோ நல்லா வதங்குதோ அந்தளவுக்கு அந்த பிரியாணி அருமையாக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறத பொறுத்து தான் நம்ம பிரியாணி டேஸ்ட் இருக்கும். அதனால் அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும் மெதுவாக. பாருங்கள், நல்லா நம்ம இப்போ வெங்காயத்தை வதக்கின்னு இருக்கோம். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கோல்டிஷ் கலர் வருது. இந்த டைமில் நம்ம ஒரு 8 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம மிளகாய் தூள் அதிகமாக யூஸ் பண்ணும்போது பச்சை மிளகாய் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணால் கொஞ்சம் காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பிரியாணி டேஸ்ட் கொஞ்சம் நல்லா வரும். ஓரளவுக்கு நல்லா கோல்டன் டைம் ஆனவுடனே இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு 200 கிராம்ஸ், இஞ்சி 100, பூண்டு 100 கிராம்ஸ். இதுவும் நல்லா இஞ்சி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 5 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம தக்காளி நறுக்கி வச்ச தக்காளி வந்து ஒரு 1/4 கேஜி தக்காளியை இதில் சேர்த்துக்கிறோம். தக்காளி நல்லா அது கூட மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே நல்லா அதுவும் எண்ணெய் ஒரு ஒரு பொருளையும் நம்ம எவ்வளோ மெதுவாக நல்லா அதை வதக்கி எடுக்கிறோமோ அவ்வளோ பிரியாணி அருமையாக இருக்குங்க. நம்ம மெதுவாக வதக்கிறதுல தான் எல்லாமே இருக்குது. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். இப்போது ஒரு கைப்பிடி புதினா, அப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இது நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். பொறுமையாக செய்யுங்க, பொறுமையாக செஞ்சால் பிரியாணி அருமையாக இருக்கும். இப்போ நல்லா ஓரளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ பாருங்கள், பக்கத்துக்கு நல்லா வந்திருக்கு. இது கூட நம்ம இப்போது மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்க போகிறோம். மிளகாய் தூள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூனுங்க. நான் அடிக்கடி எனக்கு செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் அப்படியே டேரெக்டாக ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் டேபிள் ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணி கரெக்டாக போட்டுக்கோங்க. அது கூட வந்துட்டு மஞ்சள் தூள் வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இதுவும் நல்லா அதோடைய வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வர அளவுக்கு கொஞ்சம் நல்லா மெதுவாக வதக்கி எடுத்துக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மஞ்சள் தூள் வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ கறியை ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம வாங்கின 1 கிலோ கறியை நல்லா அரைச்சி மஞ்சள் தூள் கலந்து தண்ணியில் அரைச்சி எடுத்துக்கினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு பொறுத்த வரைக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா ஒரு ஆன்டிபயோட்டிக்னால மஞ்சள், நம்ம மஞ்சள் தூள் கலக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, நல்லா நம்ம சிக்கனை போட்டாச்சு. அதை நல்லா வதக்கி விட்டுறோம்.
இதுவும் ஓரளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டோம்னா நல்லா கறி இதுவாகி வரும். இது கூட நம்ம வந்து ஒரு 200 ml தயிர் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். தயிர் ஆட் பண்ணிங்கன்னா நல்ல ஸ்மெல்லும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்து புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா புளி ஆட் பண்ணிக்கலாம். சேம் இப்போ 1 kg ரைஸ்க்கு டபுளாக வாட்டர். இப்போ 1 கப் ரைஸ்னாக்கா 2 கப் தண்ணி, இந்த அளவில் நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். 1 கப் ரைஸ்னால் 2 கப் தண்ணி போதுமானது. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி ஆட் பண்ணிட்டோம். தண்ணி ஆட் பண்ணிட்டோன்னே கொதிக்க வரும் ஒரு 5 மினிட்ஸ். ஓ ஓகே, பாயில் ஆகிடுச்சா?
ஓகே
பாயில் ஆகிடுச்சு. தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு.
ஓகே. ம்.
இந்த டைமில் நம்ம இப்போ இது ரைஸ் ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், ரைஸ் இப்படி போட்டுடுறோம்.
கொட்டு அப்படியே.
ரைஸ் நல்லா ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அப்படியே வடிகட்டி போட்டுற வேண்டியது தான். கொஞ்சம் தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா எந்த தண்ணி நம்ம ஆட் பண்ணல, பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இந்த டைமில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட் இருக்குதானே செக் பண்ணிக்கணும். ஏன்னா அப்போ தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த இப்போயே நம்ம சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். சேம் புளிப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு இந்த டைமில் டெஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ பீஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ உப்பு செக் பண்ணிக்கணும். ஓகே, உப்பு கரெக்டாக இருக்குது. ஆனால் புளிப்பு கம்மியாக இருக்கணும், கொஞ்சம் எலுமிச்சை ஜூஸ் சேர்த்துட்டோம். ஓகே, இப்போ இந்த அளவுக்கு சாப்பாடு வந்துன்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் வாட்டர் ட்ரை ஆனோன்னா இப்போ வாட்டரும் சாப்பாடும் நல்லா மிக்ஸ் ஆகி ரெண்டும் ஈக்குவலாக ஸ்டேஜில் இருக்கும்போது இது மாதிரி ஃப்ரெஷ்ஷிங் நல்லா பண்ணி ஏர் பபுள்ஸ் வெளியே வராத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இது மாதிரி நல்லா இது பண்ணி டம்ப் பண்ணதுக்கு வாட்டமாக இருக்குங்க. இப்போ ஒரு கிளாத் எடுத்துக்கணும். இது மாதிரி கிளாத் எடுத்து நாலு பக்கமும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஏர் போகாத மாதிரி நாலு பக்கம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அது மேலே நம்மளுடைய பிளேட்டை வச்சிடறோம். பிளேட் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு எதனா வெயிட் இருந்துச்சுன்னா நீங்கள் வெயிட் ஆட் பண்ணிக்கோங்க. மேலே எவ்வளோ வெயிட் ஆட் பண்ணாலும் நல்லா தான் காற்று வெளியே போகும். இப்போ பாருங்கள், நம்ம இறக்கிட்டோம். நல்லா மேலே பக்கத்துக்கு சாப்பாடு இதுவாக தான் இருக்கும். ஆனால் உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பராக அருமையாக வந்து இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள், இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க.
அடியிலேருந்து எடு.
நான் நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பீஸ் பீஸ்.
Thank you.
ம், கீழே போடு.
வீடியோவில் ஒரு விஷயம் மறந்துட்டேன் பிரதர். நம்ம யூஸ் பண்ணுற கிளாத் வந்து நல்லா வாட்டரில் நனைச்சி யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.